பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்பட வேண்டும். நான் தேவ சமூகத்தில் அதிக நேரம் தேவனுக்கென்று செலவிடுகிறேன். ஆனாலும் என்னுடைய காரியம் தோற்று போனது போல் இருக்கிறதே, பலவீனமாய் என் காரியம் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? அநேக தரம் உம்மிடத்தில் முறையிட்டு விட்டேன், ஆனாலும் என்னுடைய இந்த காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைக்கவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஜெயம் எடுக்கக்கூடியவர்களாய் மாற்றுவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீதினிடம் தன்னுடைய தகப்பனார் கொஞ்சம் ஆடுகளை கொடுத்துவிட்டு, வனாந்தரத்தில் நீ அதை மேய்த்துக்கொள் என்று அவனிடத்தில் கட்டளை கொடுத்து அவனை ஆடு மேய்க்க அனுப்பினார். ஆடுகளின் பின்னாடி போனவனை ஆண்டவர் அபிஷேகித்து அவனை இஸ்ரவேலின் ராஜாவாய் மாற்றுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? கோலியாத் என்கிற ஒரு பலமுள்ள ஒரு மனுஷனை பலவீனமான ஒன்றுக்குமே உதவாத அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீதை கொண்டு அவர் தோற்கடிக்க வைத்தாரேயானால், இன்றைக்கு உங்கள் குடும்பங்களில் சத்துருவானவன் எழும்பிக் கொண்டிருக்கிறான் அல்லவோ, நான் தான் பலசாலி, நான் உங்களை வீழ்த்துவேன், நான் உங்களை முறியடிப்பேன் என்று சொல்லி உங்களுக்கு விரோதமாய் எதிரிடையாய் நின்று கொண்டிருக்கக்கூடிய அநேக பலவான்கள் இருக்கிறார்கள் அல்லவோ, அவர்களை வீழ்த்துவதற்கு ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார்.
அந்த சத்துருவாகிய பலம் உள்ளவனை வீழ்த்துவதற்கு பலவீனமாய் இருக்கக்கூடிய உங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்து வைத்து அவனை வீழ்த்தி காட்டுவதற்கு இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் சவால் விட்டு கொண்டிருக்கிறார்களோ, உன் குடும்பத்தை நான் அழிப்பேன், எனக்கு விரோதமாய் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய அநேக சக்திகள் இருக்கிறதல்லவோ, அந்த சக்திகளை நான் எப்படி வீழ்த்துவேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை கொண்டே அந்த சத்துருவை நான் வீழ்த்துவேன். நீ என் தேவ சமூகத்தில் அமர்ந்திரு. உன்னை பழக்குவிக்க வேண்டிய நேரத்தில் நான் பழக்குவித்து அந்த சத்துருவின் சாம்ராஜ்யத்தை நிலைகுலைய பண்ணுவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் குடும்பத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய, உன் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, உன் குடும்பத்தை சிதைத்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, உன் குடும்பத்தை சிறைப்படுத்தி என்னுடைய காலின் கீழ் அடிமைப்படுத்தணும்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருக்களை அதம் பண்ணுவதற்கு பலன் உள்ளவனை நான் தெரிந்து கொள்ளவில்லை, பலவீனமான உன்னை நான் தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன். உன்னை கொண்டே அந்த சத்துருக்களை முறியடித்து ஜெயத்தை நான் உன் கரத்தில் தருவேன் என்று ஆவியானவர் வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ சோர்ந்து போகாத, என்னிடத்தில் பலன் இல்லை, நான் இந்த சத்துருவை எப்படி எதிர்ப்பேன் என்று நீ நினைத்து கொள்ளாதே. உனக்கு வேண்டிய அத்தனை பலத்தையும் நான் உனக்கு தருவேன். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னது போல பலனுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்யக்கூடிய கர்த்தர் இன்றைக்கு உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன் பிள்ளைகள் ஜெயாளியாய் எழும்புவார்கள், உன் குடும்பம் ஜெயாளியாய் எழும்பும். நீ ஊழியத்தை தாங்குவாய். உன் குடும்பத்தில் ஜெப சத்தம் ஒலிக்கப்படும் போதே சத்ருவானவன் உன் குடும்பத்தை விட்டு ஓடி போவான். அவனுடைய இருளின் அதிகாரம் அங்கு செயல்பட முடியாது. நீ துதிக்க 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 உனக்கு முன்பாக வைக்கப்பட்ட பல அலங்கங்கள் இடிந்து விழப்போகிறது. உன் குடும்பத்துக்கு விரோதமாய் அநேகர்கள் அலங்கங்கள் கட்டி வைத்தார்கள் அல்லவோ, அந்த அலங்கங்கள் எல்லாம் நீ துதிக்க ஆரம்பிக்கும் போதே அது முறிந்து விழப்போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை கொண்டுதான் நான் பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். நாத்தான் வேலை பார்த்து சொன்னார், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய் என்று சொன்னது போல ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலனுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்யக்கூடிய கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தகப்பன் தான் சொல்லுகிறார், நான் உன்னை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறேன். நீ பலவீனமானவன் என்று எனக்கு தெரியும். அந்த பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் போது நீ அதீத பலசாலியாய் எழும்பி உனக்கு விரோதமாய் நிற்கக்கூடிய யுத்த சக்திகளை நீ முறியடித்து ஜெயம் பெற்றுக்கொள்வதற்கு நான் உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்னது போல அந்த ஜெயத்தை கொடுப்பதற்கு நான் இன்றைக்கு உன்னோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன் பிள்ளைகளோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன் சமூகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படக்கூடிய எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் தான் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் என்னை தெரிந்து கொள்ளுங்கப்பா, நான் பலவீனமானவனாகத்தான் இருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை தெரிந்து கொள்ளும்போது என்னுடைய சரீரத்தில், என்னுடைய ஆத்மாவில், என்னுடைய ஆவிக்குரிய காரியத்தில் புது பலன் வருமே ஆண்டவரே, சத்துருவை எதிர்த்து நிற்கக்கூடிய பலன் வருமே என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை கொடுக்க போகிறார், அந்த கிருபைகளை கொடுக்க போகிறார். உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறதற்கு கர்த்தர் உங்களை ஒரு சேனையாய் எழுப்புவதற்கு ஆண்டவர் சித்தமாய் இருக்கிறார். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் எழுப்ப சித்தமாய் இருக்கிறார். நீங்கள் தான் சேனையாய் எழும்ப போகிறீர்கள். ஆண்டவருக்கென்று எழும்பி பிரகாசிக்க போகிறீர்கள். அநேகரை ஆத்தும ஆதாயம் பண்ணுவதற்கு உங்களை ஒரு கருவியாய் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த போகிறார். எத்தனை பேர் விருப்பப்படுறீங்க? அப்படியே தேவ சமூகத்தை நோக்கி, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய என் மேலே அந்த கிருபை விழட்டும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்களா ஆண்டவரே. எங்களை தெரிந்து கொண்ட அந்த மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பலவீனமான எங்களை தேவன் தெரிந்து கொண்டீரே, உம்முடைய கண்கள் எங்கள் மேலே பட்டதே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கென்று ஜொலிக்கத்தக்க குடும்பங்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினீர், இனியும் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.